அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட்டு வட்டி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம், ஓகேங்களா? நடுவில் இந்த கூட்டு வட்டி கம்ப்ளீட் பண்ண முடிட்டோம். கூட்டு வட்டி என்ன ஃபர்ஸ்ட் அடிப்படையான சம்ல இருந்து ஆஹ் இதுல வர காலாண்டு மெத்தடு பிளஸ் அரையாண்டு மெத்தடு, காலாண்டு மற்றும் அரையாண்டு கலந்து வருது, அப்புறம் மடங்குகள் டைப்பு, அப்புறம் அந்த வைப்பு தொகை கணக்கு. கிட்டத்தட்ட முக்கியமா தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம். இது கட்டாயம் எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின். அப்ப கூட்டு வட்டி வந்து ஒரு ரெண்டு வீடியோல நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியா ஃபார்முலா இல்லாம எல்லாம் ஒரு ரெண்டு ஸ்டெப்ல போட்டு முடிச்சிடலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு அடிப்படையான ஃபர்ஸ்ட் மெத்தட் இதுதான், ஓகேங்களா? அதாவது நாலாயிரம் ரூபாய் அசலுக்கு வட்டி அஞ்சு சதவீதம், ஓகேங்களா? ஒரு அசல் கொடுத்துட்டாங்க நாலாயிரம் ரூபாய், வட்டி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா ஆறு வந்து அஞ்சு பர்சன்ட் கொடுத்துட்டாங்க, காலம் ரெண்டு ஆண்டு. அப்ப இதற்கான கூட்டு வட்டி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கேட்கறாங்க, ஓகேங்களா? அப்ப ஈஸியா போட்டுடலாம் பாருங்க. நம்ம ஒண்ணுமே ஃபார்முலா வேணாம், பட் ஃபார்முலா எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணிட்டு போங்க, அதுவே எக்ஸாம்ல கேட்கறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் அசல் எவ்வளவு இருக்கு பாருங்க. அசல் வந்து நாலாயிரம் ரூபாய், ஓகேவா? அசல் வந்து நாலாயிரம் கொடுத்த அசல் வச்சாச்சு, ஓகேவா? எவ்வளவு வட்டி வீதம்? அஞ்சு சதவீதம். வட்டி வீதம் எவ்வளவு? அஞ்சு சதவீதம், ஓகேவா? அப்ப அப்ப அஞ்சு பை நூறு, அவ்வளவுதான், ஓகேங்களா? அப்ப வட்டி வீதம் எவ்வளவு கொடுக்குறாங்க? அஞ்சுனா அஞ்சு பை நூறு, ஓகேவா? ஏன்னா ஃபைவ் பர்சன்ட் நான் சதவீதம் நடத்திருப்போம், அதே மாதிரி தான். இப்ப ரெண்டு பர்சன்ட் கொடுத்தாங்கன்னா ரெண்டு பை நூறுன்னு போட போறோம், அவ்வளவுதான், ஓகேவா? நம்ம முக்கியமா வருஷம் எத்தனைன்னு பார்க்கணும். வருஷம் எத்தனை? ரெண்டு வருஷமா? அப்ப நம்ம ரெண்டு ஒரு முறை பண்ணணும், திருப்பி ரெண்டாவது முறையும் பண்ணணும், அவ்வளவுதான். மூணு வருஷம் கொடுத்தாங்கன்னா த்ரீ டைம் பண்ணணும், ஓகேவா? ஈஸியா போட்டுடலாம், ஆன்சரும் பர்ஃபெக்டா வந்துடும், ஓகேங்களா? ரொம்ப ஈஸியா இருக்கும், கவனிங்க. அப்ப அசல் போட்டுக்கிட்டீங்க, எவ்வளவு வட்டி வீதம் கொடுத்தாங்களோ அதை அப்படியே கீழே போட்டாச்சு, ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், அவ்வளவுதான். அப்ப இங்க நாற்பது இருக்கு, நாற்பது அஞ்சு பெருக்கலாமா? எவ்வளவு வருது? இருநூறு ரூபாய் கிடைக்குதுங்க, ஓகேங்களா? அப்ப அஞ்சு நாள் இருபது, அந்த ஜீரோ போட்டாச்சு, இருநூறு ரூபாய் முடிஞ்சிச்சா? ரெண்டு வருஷம் இருக்கிறதால இது ரெண்டாவது முறையும் போடணும். மூணு வருஷம் கொடுத்தா நம்ம மூணு முறை போடணும், அவ்வளவுதான், ஓகேவா? அப்ப காலம் அப்ப ரெண்டு வருஷமா, அப்ப ரெண்டாம் முறை போடலாமா? நம்மள்ட்ட இருநூறு ரூபாய் கிடைச்சிருக்குல்ல, இந்த இருநூறு ரூபாயும் ஆல்ரெடி நம்மள்ட்ட அசல் நாலாயிரம் இருக்கா, சேர்த்து போடணும். அப்ப நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு போடுங்க. அதே நாலாயிரம் அந்த இரநூறுவா சேர்த்து நாலாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு அதே அஞ்சு சதவீதம் தான். அப்ப அஞ்சு பை நூறு, ஓகேவா? அஞ்சு பை நூறு தான் போட போறோம். ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல், மேல இருக்கிற ரெண்டு ஜீரோவும் கீழே இருக்கிற ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு, ஓகேவா? அப்ப நாற்பத்தி ரெண்டையும் அஞ்சையும் பெருக்கலாமா? அஞ்சு ரெண்டு பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்னு, அஞ்சு நாலு இருபத்தி ஒன்னு, ஓகேவா? அவ்வளவுதான், கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரெண்டு முறை மட்டும் போட்டாலே போதும், அவ்வளவுதான். அதாவது கொடுத்த அசலை அந்த பர்சன்டேஜ்ல அடிச்சாச்சு, ஓகே, முடிஞ்சு போச்சு கணக்கு, அவ்வளவுதான். ஏன் ரெண்டு முறை போட்டிருக்கேன்னா நமக்கு வருஷம் ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க, ரெண்டு முறை. மூணு வருஷம் கொடுத்தா மூணு முறை, ஓகேவா? மேக்ஸிமம் ரெண்டு தான் இருக்கும், அதுக்கப்புறம் த்ரீ வரலாம், ஓகேவா? இப்ப பாருங்க, இதை அப்படியே கூட்டுங்க, சைடுல இருக்கிற கூட்டுங்க, எவ்வளவு வருது? நானூத்தி பத்து ரூபாய் கிடைச்சிருக்கு, ஓகேவா? இங்க சைடுல கூட்டிக்கோங்க, நானூத்தி பத்து ரூபாய் கிடைக்குது பாருங்க. இந்த நானூத்தி பத்து ரூபாய் தான் இந்த கணக்குக்கான கூட்டு வட்டி, ஓகேவா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோனா ஃபோர் ஒன் ஜீரோ, ஓகேவா? நானூத்தி பத்து ரூபா தான் கூட்டு வட்டி. இந்த கணக்குல மொத்த தொகை அப்படின்னு அமௌண்ட் மொத்த தொகைன்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய அசல் நாலாயிரத்தையும் இந்த நானூத்தி பத்தையும் நம்ம கூட்டிக்கணும். அப்ப நாலாயிரத்தி நானூத்தி பத்து ரூபா தான் மொத்த தொகை, ஓகேவா? இது ஒரு அடிப்படையான கொஸ்டின், நம்ம கூட்டு வட்டி மட்டும் தான் போட போறோம். இதுல ரெண்டு கணக்கு, ஒவ்வொரு டைப்லையும் கணக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு டைப் மட்டும் நல்லா பாத்துக்கணும், ஓகேவா? நம்ம செகண்ட் கணக்கு போகலாம்.
இப்போ இதுல ரெண்டாவது சம் பாருங்க. ஓகேங்களா? செகண்ட் அதே தான். அசல் ஐயாயிரம் கொடுத்துருக்காங்க. வட்டி வீதம் அப்ப ஐயாயிரம் அசலுக்கு பன்னெண்டு சதவீத வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுக்கு கிடைக்கின்ற கூட்டு வட்டி காண்க. ஓகேவா? அதே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கேட்கறாங்க. அப்ப கூட்டு வட்டி மட்டும் தான் கேட்கறாங்களே. ஓகேவா? நமக்கு அமௌண்ட் மொத்த தொகை கேட்கல. அப்ப சிம்பிளா நம்ம எதை முக்கியமா பார்க்கணும், வருஷம் எத்தனை இருக்கு? வருஷம் வந்து டூ இயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப ரெண்டு முறை போட்டா போதும். ஓகேவா? முதல் ஸ்டெப் என்னது? கொடுத்துருக்க அசல் எவ்வளோ? ஐயாயிரம் ரூபாய். ஓகேவா? ஐயாயிரம் அப்படியே போட்டுட்டு பெருக்கல் நம்மள்ட்ட எவ்வளவு வட்டி வீதம் இருக்கு? பன்னெண்டு சதவீதம். அப்ப பன்னெண்டு பை நூறு, அவ்வளவுதாங்க. இதான் முதல் ஸ்டெப். ஓகேவா? நம்ம இந்த ஒரு முறை போட்டு ரெண்டாவது முறை போட்டா மட்டும் போதும். ஏன்னா வருஷம் ரெண்டு தான் இருக்கு, அவ்வளவுதான். அப்ப ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இந்த ஐம்பதையும் பன்னெண்டையும் பெருக்கலாமா? அப்ப அஞ்சு பன்னெண்டால பெருக்குனா அறுபதுன்னு கிடைக்கும். அந்த ஒரு ஜீரோவை அப்படியே போட்டாச்சு. ஓகேங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. அறுநூறு. இதை நம்ம கேன்சல் பண்ணும்போது நமக்கு அறுநூறுன்னு கிடைக்குது. ஓகேவா? அப்ப இந்த அசல் நம்ம ஐயாயிரத்தையும் அந்த அறுநூறையும் சேர்த்து செகண்ட்ல வச்சுக்கோங்க. அப்ப ஐயாயிரத்தி அறுநூறு. ஓகேவா? அவ்வளவுதான். ஐயாயிரத்தி அதையும் சேர்த்து ஐயாயிரத்தி அறுநூறு வச்சுக்கிட்டு அதே டுவெல் பர்சன்ட் தானே. அப்ப டுவெல் பை ஹண்ட்ரட், அவ்வளவுதான். ஓகேவா? முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? ஐம்பத்தாறையும் இந்த பன்னெண்டையும் பெருக்க போறோம். ஓகேங்களா? அப்ப பெருக்குங்க, ஐம்பத்தாறையும் பன்னெண்டையும் பெருக்குன்னா நூத்தி பன்னெண்டு ஒரு ஐம்பத்தாறு. ஓகேங்களா? டூ செவன் சிக்ஸ். அப்போ அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா கிடைக்குது. அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு. நம்ம ரெண்டு முறை போட்டு கம்ப்ளீட் பண்ணா போதும். ஏன்னா வருஷம் ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மூணு வருஷம் கொடுத்தாதான் த்ரீ டைம்ஸ் பண்ணணும். ரெண்டு. ஓகே, புரியுதா பாருங்க. இப்படி ஆட் பண்ணிக்கோங்க. கூட்டினீங்கன்னா எவ்வளவு வருது பாருங்க. அப்ப செவன் டூ. ஓகேவா? ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா தான் இந்த கணக்கினுடைய மொத்த கூட்டு வட்டி. ஓகே, வெறும் கூட்டு வட்டி மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேவா? அப்ப கொடுத்திருக்க அசலை வட்டி வீதத்துல கேன்சல் பண்ணாலே போதும். எத்தனை முறை போட போறோம் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். காலம் ரெண்டுனா ரெண்டு முறை போட்டா போதும். காலம் மூணு கொடுத்தாங்க, வருஷம் வந்து மூணுனா த்ரீ டைம் போடணும், அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப இந்த டைப் போதும். ரெண்டு சம் முடிச்சாச்சு. நம்ம அடுத்த டைப் போகலாம். இது ஃபர்ஸ்ட் பேசிக்கானது. நம்ம அடுத்த செகண்ட்ல போகலாம். இப்போ இதுல மூணாவது சம் பாத்தீங்கன்னா மூணு வருஷம். ஓகேங்களா? அப்ப டைரக்டா ஆயிரம் ரூபாய் அசலுக்கு இருபது சதவீத வட்டி வீதத்தில் மூணு ஆண்டுக்கு. ஓகேவா? மூணு ஆண்டுக்கு கிடைக்கிற நம்மளோட கூட்டு வட்டி மட்டும் கேட்டிருக்காங்க. எதுவும் பண்ண வேணாம். நம்மகிட்ட எவ்வளவு அசல் இருக்கு பாருங்க. அந்த அசல் ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய். ஓகேவா? எவ்வளவு வட்டி வீதம்? இருபது சாப்பா இருபது பை நூறு, அவ்வளவுதான். ஒரு முறை போட போறோம், ரெண்டாவது முறை போட போறோம், மூணாவது முறையும் போட்டு தான். ஏன்னா நம்மள்ட்ட வரு காலம் வந்து த்ரீ. ஓகேவா? மூணு வருஷம் கொடுத்தால த்ரீ டைம்ஸ் சிம்பிளா போடலாம். ஓகேவா? அப்ப ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். இருபதையும் பத்தையும் பேருக்குன்னா எவ்வளவு கிடைக்குது பாருங்க. அப்ப இருநூறு ரூபாய் கிடைக்குது. அப்ப இந்த ஆயிரம் ரூபாயும் இந்த இருநூறு ரூபாய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு போட போறோம். ஓகேவா? ஆயிரம் பிளஸ் அந்த இருநூறு சேர்த்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு போட போறீங்க. ஓகேவா? எவ்வளவு வட்டி தான்? இருபது தான். அப்ப இருபது பை நூறு தான் அப்ளை பண்ண போறீங்க. இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ நீங்க கூட கேன்சல் பண்ணலாம், உங்களுக்கு ஓகே ஈஸி தான். அப்ப டுவெல்லையும் டுவெண்ட்டியும் பெருக்கலாமா? அப்ப இருநூத்தி நாற்பது ரூபாய் கிடைக்குது. அப்ப ஆல்ரெடி ஒரு ஆயிரத்தி இருநூறு, அங்க கடைசியா கிடைச்சது இருநூத்தி நாற்பது. அப்புறம் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்ப ஆட் பண்ணா ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபா. அதே பெருக்கல் அதே இருபது பை நூறு தான் போட போறீங்க. சேம் தான். ஓகேவா? இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ரெண்டு இருக்கு நூத்தி நாற்பத்தி நாலு பெருக்கினீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா கிடைக்குது. அப்ப மொத்தமா கூட்டுங்க. மூணு முறை போட்டு முடிச்சாச்சு. ஏன்னா வருஷம் மூணு. ஓகேவா? அப்ப மூணு முறை போட்டாச்சு. ஆட் பண்ண எவ்வளவு வருது பாருங்க. எட்டு two seven. அப்ப எழுநூத்தி இருபத்தி எட்டு ரூபா எழுநூத்தி இருபத்தி எட்டு ரூபா தான் இந்த கணக்கினுடைய கூட்டு வட்டி கண்டுபிடிச்சாச்சு. ஓகேவா? அப்ப இந்த மூணுமே ஒரே மாடல் தான். அப்ப மூணு வருஷம் போட்டாச்சு. ஓகேவா? அப்ப நமக்கு ஒருவேளை ரவுண்டான நம்பர் இல்ல, ஒரு காமனான நம்பர் கொடுத்தாலுமே நீங்க கேன்சல் பண்ணும்போது ஈஸியா தான் இருக்கும். நூறு இருக்கும்போது நம்ம புள்ளி வச்சு கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேவா? ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. அடுத்து ஃபோர்த் சம் போலாம். இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்துக்கு ஆண்டு வட்டி வீதம் பத்து சதவீதம். ஓகேங்களா? கூட்டு வட்டி முறையில ரெண்டாம் ஆண்டு முடிவில் கிடைக்கிற கூட்டு வட்டியையும் மூன்றாம் ஆண்டு மட்டும் கிடைக்கும் கூட்டு வட்டியும் தனித்தனியே கேட்கறாங்க. ஓகேவா? கொஸ்டின் எப்படி இருந்தாலும் சரி நம்ம பார்க்க வேண்டியது அசல் எவ்வளவு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆஹ் கிட்டத்தட்ட மூணு வருஷம் சம் தான் இது. ஆனா ஈஸி. வட்டி வீதம் பத்தே பத்து பர்சன்ட் தான். அப்படியே சிம்பிளா ஒரு நிமிஷம் ஈஸியா போடலாம். கவனிங்க. அப்ப அசல் எவ்வளவு இருக்கு? ரெண்டாயிரம் ரூபாய். ஓகேவா? அப்ப ரெண்டாயிரம் ரூபாய் அசல் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு வட்டி வீதம்னு பாத்தீங்கன்னா பத்து சதவீதம். அப்ப பத்து பை நூறு, அவ்வளவுதான். புரியுதா பாருங்க. அசல் பத்து சதவீதம், பத்து பை நூறு. ஓகேவா? அப்ப இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல், இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல். அப்ப இரநூறுபா, அப்ப இரநூறுவா கிடைச்சிருக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே. ஓகே, முதல் வருஷம் போடும்போது இரநூறுபா கிடைச்சிருக்கு. அப்ப இந்த ரெண்டாயிரத்தையும் இந்த இரநூறு சேர்த்துக்கோங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய். இந்த ரெண்டாயிரத்தையும் இந்த இரநூறு ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய். ஓகேவா? இப்ப என்ன பண்ணுங்க, அதே பத்து, அப்ப பத்து பை அதே நூறு, அதே ஃபார்மேட் தான், ஈஸி. அப்ப இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். இங்க நமக்கு இரநூத்தி எவ்வளவு மீந்திருக்கு பாருங்க, ஒண்ணு தான். ஒன்னால பாருங்க அப்படியே தான் வரும். அப்ப வெறும் இருநூத்தி இருபது ரூபா. ஓகேவா? அப்ப இங்க இருநூறு அப்படியே போட்டாச்சு. ஓகேவா? அப்ப என்ன வருஷம் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ரெண்டாம் ஆண்டு முடிவில் கிடைக்கும் கூட்டு வட்டி. முதல் கொஸ்டின் முடிக்க போறோம். ஓகேவா? அப்ப இதான் ரெண்டாம் ஆண்டு, ஃபர்ஸ்ட் டைம் போட்டாச்சு, செகண்ட் டைம் போட்டா ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் அர்த்தம். அப்ப ரெண்டாவது வருஷம் முடிவுல எவ்வளவு கூட்டி பாருங்க, நானூத்தி இருபது ரூபா. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அப்ப ஒரு ஒரு ஆன்சர் பாத்தீங்கன்னா நானூத்தி இருபது ரூபா தான் ஃபர்ஸ்ட் ஆன்சர். ஏன்னா ரெண்டாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு மட்டும் கேட்கல, ரெண்டாம் ஆண்டு முடிவில் கேட்கும்பொழுது இந்த ரெண்டு சேர்த்துக்கிறோம். ஓகேவா? அப்ப நானூத்தி இருபது ரூபா தான் முதல் ஆன்சர். அடுத்து என்ன கேக்குறாங்கன்னா மூன்றாம் ஆண்டு மட்டும் எவ்வளவு கிடைக்குதுன்னு கேக்குறாங்க. அப்ப மூணாம் முறை போடலாங்களா? இந்த பாருங்க, ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருநூறு. ஓகேவா? எப்பயுமே கூட்டி கூட்டி தானே போடுறோம். இதை இதை கூட்டி தான் இங்க போட்டிருப்பீங்க, இதை இது கூட கூட்டி தான் அடுத்ததை போட போறீங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருநூறு பிளஸ் ஒரு இருநூத்தி இருபது, அப்ப கூட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபது ரூபாய். ஓகே, ரெண்டாயிரத்தி அப்ப அதையும் அதே மாதிரி தான், அதே டென் பை ஹண்ட்ரட் தான் போட போறீங்க. இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், வெறும் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான் இருக்கு. இப்போ டூ ஃபோர் டூ தான். ஓகேவா? அப்ப மூன்றாம் ஆண்டு மட்டும் கிடைக்கிற கூட்டு வட்டி பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான் ஆன்சர். புரியுதா பாருங்க. மொத்தத்துக்குன்னு கேட்கல, தனியா பிரிச்சு பிரிச்சு கேட்டதுனால ஒரு ஈஸியான கணக்கு. ஓகேவா? அடுத்த சம் பார்க்கலாம். இப்போ கூட்டு வட்டியில அடுத்து ஒரு முக்கியமான சம் பாத்தீங்கன்னா இது ஒரு மாடல் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஒரு தொகை வந்து பத்து சதவீத கூட்டு வட்டி. ஓகேவா? கூட்டு வட்டியில ரெண்டு வருஷம் வருஷம் ரொம்ப ரெண்டு வருஷத்துல ரொம்ப முக்கியம், பன்னெண்டாயிரத்தி நூறா மாறுது. இந்த ஏதோ ஒரு அமௌண்ட் ஏதோ ஒரு தொகை வந்து பன்னெண்டாயிரத்தி நூறா ஆகிறது அப்படின்னா மாறுது. ஓகேவா? மாறுது அப்படின்னா அந்த தொகை என்னவா இருந்திருக்குன்னு கேக்குறாங்க. இந்த மாடல் வந்து கிட்டத்தட்ட ஸ்கூல் புக்ல இருக்கிற மாடல் தான் முக்கியமான மாடல். ஓகேவா? அப்ப வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க, அதுவும் கூட்டு வட்டியில ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷம் ரெண்டு முறை போட போறோம், மூணு வருஷம்னா மூணு முறை போட போறோம். பட் ஒன் லைன் அப்படியே ஒன் லைனாவே போட முடியும். அவங்க எவ்வளவு அமௌண்ட்டா மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்ப இதான் நம்ம எடுத்துக்கணுமே, ஈஸியான ஷார்ட்கட்டா போட்டுடலாம். என்னவா மாறி இருக்கு அப்படின்னா பன்னெண்டாயிரத்தி நூறு ரூபாயா மாறி இருக்கு. ஓகேவா? என்னவா மாறி இருக்கு அதான் நம்ம ஃபர்ஸ்ட் எழுதுறோம். இதே மாடல் இன்னொரு சம் போடுவோம் பார்ப்போம். பன்னெண்டாயிரத்தி நூறா மாறி இருக்கா? அப்ப ஃபர்ஸ்ட் போட்டாச்சு. ஓகேவா? போட்டுட்டு பன்னெண்டாயிரத்தி நூறுன்னு கொடுத்தாச்சு. அடுத்து ரெண்டு வருஷம்னா ரெண்டு முறை போட போறோம். ஓகேவா? அது ஓகே. பத்து பர்சன்ட் கூட்டு வட்டி. அப்ப பத்து சதவீதம்னா நூறு கூட கூட்டிக்கணும். பத்துனா நூத்தி பத்து. ஓகேவா? பத்துனா நூத்தி பத்துன்னு எடுத்துக்கணும். அஞ்சுன்னு கொடுத்தாங்கன்னா நூத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? எட்டு சதவீதம் கொடுத்தாங்கன்னா நூத்தி எட்டுன்னு எடுத்துக்கணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப பத்து பர்சன்டா அப்ப நம்ம நூத்தி பத்து நூத்தி பத்து தான் போட போறோம். ஓகேவா? அப்ப எப்படி போட போறோம்னா அவ்வளவுதான், இவ்வளவுதான் ஆன்சர். ஓகே, அதாவது பத்து பர்சன்ட் அப்ப என்ன பண்ணணும்? நூத்தி பத்து, இங்கேயும் நூத்தி பத்து, அவ்வளவுதான். ஓகேவா? மேல போடக்கூடாது, கீழே தான் போடணும். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் ஆன்சர். மேல எல்லாத்துலயுமே நூறு போட்டுக்க போறோம். ஓகேவா? மேல எல்லாத்துலயுமே நூறு, இவ்வளவுதான் ஆன்சர். இதை சால்வ் பண்ண ஆன்சர் கிடைச்சிடும். புரியுதா பாருங்க. பத்து பர்சன்ட் கூட்டு வட்டி சொல்லும் பொழுது நம்ம நூத்தி பத்துன்னு கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். ஒருவேளை இந்த இடத்துல அஞ்சு பர்சன்ட் கொடுத்தா நூத்தி அஞ்சு நூத்தி அஞ்சுன்னு போடணும். எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி நம்பர் போட்டுக்க போறோம். மேல மட்டும் நூறு தான் போட போறோம். ஓகே, வேற எதுவும் மாறாது. இங்க என்னவா மாறி இருக்கு அந்த அமௌண்ட் இங்க போட்டுக்க போறீங்க. ஏன் ரெண்டு முறை போட்டிருக்கோன்னு சொன்னா ரெண்டு வருஷம் டூ இயர்ஸ் அதனால ரெண்டு முறை. இதே கணக்குல மூணு வருஷம் கொடுத்தாங்கன்னா மூணு முறை போட போறீங்க. இதுல எந்த ஒரு மா மாறுதலும் இருக்காது, அப்படியே ஸ்டாண்டர்டா போடணும். ஓகேவா? அப்ப எப்படி கேன்சல் பண்ணலாம் பாருங்க, ஈஸியா போடலாங்க. கவனிங்க, இந்த ரெண்டு ஜீரோக்கு இங்க ஒரு ஜீரோ இங்க ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். நீங்க மேல அப்படியே கூட அடிச்சுக்கலாம், உங்க விருப்பம். ஓகேவா? இந்த ரெண்டு ஜீரோக்கு இது இது சேர்த்து அடிச்சிட்டேன். பதினொன்னு பதினொன்னு நூத்தி இருபத்தொன்னு. ஓகே, பதினொன்னு பதினொன்னு பெருக்கினா நூத்தி இருபத்தி ஒண்ணு. இது அப்படியே கேன்சல், ரெண்டு பதினொன்னு கேன்சல். ஓகேவா? மீதி என்ன மீதி இருக்குன்னா அதை பாருங்க, நூறு நூறையும் பெருக்கலாமா? அப்ப எவ்வளவு வருது பாருங்க, அப்படியே ஜீரோ சேர்த்து போட்டுக்கிறோம், அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குது பாருங்க. ரெண்டு நூறையும் பெருக்குனா பத்தாயிரம் ரூபாய். அப்ப அந்த கணக்கோட ஆன்சர் பத்தாயிரம் தான். புரியுதா பாருங்க, என்னவா மாறுதுன்னு சொன்னாங்க, நான் நம்ம எடுத்துக்கிட்டோம், எடுத்துட்டாச்சு. ஓகேவா? பத்து பர்சன்ட் கூட்டு வட்டினா அதை கீழே போட்டாச்சு, அவ்வளவுதான். ஓகேவா? மேல எப்பயுமே நூறு தான் இருக்கும். டூ இயர்ஸ் கணக்குனா ரெண்டு முறை போட்டா போதும், த்ரீ இயர்ஸ் கணக்குனா மூணு முறை போட்டா போதும். கண்டிப்பா கேன்சல் பண்ணா பர்ஃபெக்டான ஆன்சர் கிடைக்கும். இதுதான் கணக்கு. இந்த மாடல் மாறவே மாறாது. ஓகேவா? வட்டி வீதம் மாறலாம், நம்பர்ஸ் தான் சேஞ்ச் ஆகும், பட் மாடல் இதுதான். ஓகேவா? அடுத்த சம் பார்க்கலாம். இப்போ போன மாடல் அதே சம் தான். ஓகேங்களா? நம்பர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். அப்போ ஒரு தொகை அஞ்சு சதவீத கூட்டு வட்டியில மூணு வருஷத்துல நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பது புள்ளி ஐம்பது பைசாவா மாறுது. அப்ப அந்த தொகை என்னவா இருக்கும் தான் கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேவா? அப்ப நம்மள்ட்ட என்ன கொடுத்துருக்காங்க, இதை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஒரே ஸ்டெப் தான். அப்ப four six three zero point five zero இதை எடுத்தாச்சு, பெருக்கல். ஓகேவா? நம்மள்ட்ட என்ன அஞ்சு சதவீதம் கூட்டு வட்டி. அப்ப அஞ்சுன்னா நூத்தி அஞ்சு. ஓகேவா? பத்துனா நூத்தி பத்து. அப்ப நம்ம அஞ்சுன்னு கொடுக்கும் பொழுது போன கணக்கு மாதிரி தான் நீங்க தான் போடணும். ஓகேவா? அப்ப அஞ்சுன்னா நூத்தி அஞ்சு. ஓகேவா? பெருக்கல் இங்கேயும் நூத்தி அஞ்சு. ஓகேவா? பெருக்கல் நூத்தி அஞ்சு. ஏன் மூணு முறை, ஏன் நம்ம த்ரீ டைம்ஸ் போட்டிருக்கோம்னா நமக்கு வருஷம் மூணு வருஷம். ஓகேவா? ரெண்டு வருஷம்னா ரெண்டு முறை போட்டா போதும். ஓகேங்களா? அப்ப மேல ஃபுல்லாவே நூறு தான், மேல ஃபுல்லா நூறு தான், அவ்வளவுதான். இதை நம்ம சால்வ் பண்ண அடிச்சாலே உங்க ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? அப்ப கவனிங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அப்ப இதை ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணுங்க. எல்லாத்தையுமே பேரா இருக்கும். பாருங்க, அடிச்சீங்கன்னா இருபது அஞ்சு நூறு. ஓகேங்களா? அதாவது இருபது அஞ்சு நூறு, இதை அடிச்சீங்கன்னா இருபத்தொன்னு, இருபத்தொன்னு அஞ்சு நூத்தி அஞ்சு. ஓகேவா? அதே மாதிரிதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன், இங்கேயும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன். அப்போ எல்லாமே காமனா இருக்கும். ஓகேவா? நமக்கு இங்க புள்ளிக்கு அப்புறம் டூ டிஜிட் இருக்குல்ல, புள்ளிக்கு அப்புறம் டூ டிஜிட் இருக்கிறதால நமக்கு அப்ப இதை மேலையும் கீழே நூறால பெருக்கலாமா? இதே நூறால பெருக்கினா புள்ளி போயிடும் கீழே. அப்ப என்ன கவனிங்க, அப்ப ஃபோர் சிக்ஸ் த்ரீ ஜீரோ இதை உள்ள கொண்டு வந்துட்டா அப்ப ஃபைவ் ஜீரோ. ஓகேவா? கீழே நூறு போட்டுட்டோம். ஓகேவா? மேல நூறால பெருக்கும்போது புள்ளி போயிடுச்சு, கீழே அப்படி நூறு வச்சுட்டு ஓகேவா? அவ்வளோதான். மீதி என்னென்ன இருக்கு பாருங்க. அப்போ இதை பாருங்க, அப்போ twenty by twenty one twenty by twenty one, இங்கேயும் டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி. ஓகே, இதுக்கப்புறம் மேலே மேலே அடிக்க முடியாது. அப்போ இந்த டுவெண்ட்டி ஒன் எடுத்துட்டு வந்து நம்ம இங்கே அடிக்கலாம். ஓகேவா? டுவெண்ட்டி ஒன் ஒவ்வொன்றா ஃபர்ஸ்ட் இதை கேன்சல் பண்ணுங்க. இதை பாருங்க, இந்த ஒரு ஜீரோக்கு இது கேன்சல், இந்த ஒரு ஜீரோக்கு இங்கே கேன்சல் ஆகும். ஓகேங்களா? அப்போ டுவெண்ட்டி ஒன்னால ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணுங்க, கரெக்டாக கேன்சல் ஆகும். ஓகேவா? இங்கே கீழே ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு. மீதி ஃபுல்லாக பின்ன கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கரெக்டாக நாலாயிரம் ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? எவ்வளோனா நாலாயிரம் ஆன்சர் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேவா? பர்ஃபெக்டாக இந்த ஒன்லைனே ஆன்சர் போட முடியும். நான் கேன்சல் பண்ணணும். சிம்பிளிஃபிகேஷன் கூட நீங்கள் தான் போடணும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்போ இது மாதிரியும் இந்த மாதிரி மெத்தட் இப்படியும் போடலாம். இது இல்லாம நமக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த நாலு ஆப்ஷனுமே ஆன்சரா தான் இருக்கும். எப்படின்னா உதாரணத்துக்கு இந்த கணக்குல பாருங்க, நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பதா ஒரு தொகை ஆயிருக்கு. ஓகேவா? அப்ப இதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கும், அந்த தொகை கம்மியா தான் இருந்திருக்கும். அப்ப இதுக்கு உள்ளதா இருக்கணும் ஆப்ஷனே. ஓகேவா? அப்போ உதாரணத்துக்கு உதாரணம் கவனிங்களேன், ஒரு நாலா இந்த கணக்கு ஆன்சர் நாலாயிரம் தான். ஓகேவா? இப்போ நம்ம ஆப்ஷன் ஏல நாலாயிரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நாலாயிரத்தி எடுத்து கணக்கே போடலாம். எப்படின்னா அந்த நாலாயிரத்தை வச்சுக்கிட்டு நம்ம கணக்கை சாதாரணமாவே போடலாம். ஆப்ஷன்லையும் சொல்லி தரோம், ஃபர்ஸ்ட் கவனிங்க. அப்ப ஆப்ஷனா போடும்போது நம்ம பழைய மெத்தட் போடுவோம்ல, எப்படின்னா ஒரு நாலாயிரம் அசல் நம்ம கையில இருக்கு. ஓகேவா? எவ்வளவு வட்டி வீதம்? அப்ப அஞ்சு பை நூறு, அஞ்சு பை நூறு. ஃபர்ஸ்ட் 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 மாதிரி. அப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்ப அஞ்சு நாலு இரநூறுன்னு கிடைக்குது. ஓகேவா? இது மூணு வருஷங்கள்ல மூணு முறை போடணும். ஓகேவா? அப்ப நாலாயிரத்தி இரநூறுக்கு அதே அஞ்சு பை நூறு. இது மாதிரி போட்டாலும் ஆன்சர் பர்ஃபெக்டா தான் கிடைக்கும். நிறைய பேருக்கு இப்படி சால்வ் கேன்சல் பண்ண தெரியாது, அதனால சொல்றேன். என்னன்னா நீங்க நாலு ஆப்ஷன் இருக்கும், எப்பயுமே ரவுண்டான ஆப்ஷன் நாலாயிரம் அஞ்சாயிரம் ஆறாயிரம் அப்படி முழுசா இருக்கிற நம்பர் எடுத்து நீங்க செக் பண்ணும்போது தான் நம்ம கிட்ட போறோமா ரொம்ப தூரமா இருக்குமா ஆன்சர். நமக்கு இதுதான் இதுதான் பர்ஃபெக்டா வரணும் உங்களுக்கு. ஓகேவா? அப்ப இதை பிறகு அஞ்சு ரெண்டு பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்னு இருபத்தி ஒண்ணு. ஓகேவா? அப்ப நாலாயிரத்தி இரநூறு இது ஒரு இரநூத்தி பத்து கிடைச்சிருக்கு. அப்ப திருப்பி இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்ப நாலாயிரத்தி நானூத்தி பத்து பை அஞ்சு பை நூறு. ஓகேவா? ஜீரோ ஜீரோ. ஓகேவா? அஞ்சு அடிச்சிங்கன்னா ரெண்டு. ஓகேவா? அவ்வளோதான். அப்போ நானூற்றி நாற்பத்தொன்று பை டூ இருக்கு. ஓகேவா? அப்போ கேன்சல் பண்ணுங்க. கேன்சல் பண்ண கிடையாது பாருங்க, டூ டூ. ஓகேவா? இரநூத்தி இருபது புள்ளி அஞ்சு. ஆமாம். ஓகேவா? அப்போ மொத்தமாக ஆட் பண்ணுங்க, எவ்வளோ வருது பாருங்க. அப்போ மொத்தமாக கூட்டினீங்கன்னா எவ்வளோ பாருங்க, இரநூறு நானூறு ஆறுநூறு. ஓகேவா? அப்போ அறுநூத்தி முப்பது புள்ளி அஞ்சுன்னு கிடைக்குது. கரெக்ட் தான். ஓகேவா? நமக்கு இங்கே அறுநூத்தி முப்பது புள்ளி அஞ்சு தான் அசல். நம்ம என்னவா எடுத்துருவோம், ஆப்ஷன் நாலாயிரம் எடுத்திருக்கோமா? அப்போ கரெக்ட் தான். நாலாயிரம் இதை ஆட் பண்ணீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பது புள்ளி அஞ்சு ஐம்பது பைசா. ஓகேவா? கரெக்ட். ஆப்ஷன்ல இருந்து போட்டாலும் ஈஸியா தான் இருக்கும். என்ன நம்ம செக் பண்ணுவோம், ரெண்டு ஆப்ஷன் போடும்போது நிறைய பேர் மேக்ஸ் ஃபாஸ்டா வந்தா போட முடியும். பட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இல்லைன்னா இப்படி ஒரே ஷார்ட்கட்டா போடலாம். ஓகே தான். எனக்கு அடிக்க கேன்சல் பண்ண தெரியலனா இப்படியும் போடலாம். ஆப்ஷன் முழுசான நம்பர் எடுத்து நீங்க செக் பண்ணீங்கன்னா நார்மலாவே போட்டு முடிக்கணும். ஓகேங்களா? ஆனா இந்த மெத்தட் ரொம்ப ஒரு குரூப் ஃபோருக்கு கேட்கக்கூடிய ஒரு அடிப்படையான முக்கியமான மெத்தட். ஓகேங்களா? அடுத்த மெத்தட்.
அடுத்து ரூபாய் எட்டாயிரத்துக்கு பதினஞ்சு சதவீத கூட்டு வட்டியில, ஓகேங்களா, ரெண்டு ஆண்டு, ஓகேங்களா, ரெண்டு ஆண்டு நாலு மாதங்களுக்கான, நமக்கு இப்ப ரெண்டு வருஷம் மட்டும் கேட்கல, ரெண்டு வருஷம் மற்றும் நாலு மாதங்களுக்கான கூட்டு வட்டி, ஓகேவா? அப்ப இது ரொம்ப முக்கியமான ஸ்கூல் புக் சம் தான். அப்ப நம்மள்ட்ட என்ன கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் எட்டாயிரம், ஓகேங்களா? அந்த எட்டாயிரத்துக்கு பேசிக்கா இப்படிதான் போடுவோம், ஒன்றும் ஃபார்முலா கிடையாது. அந்த எட்டாயிரத்துக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷம் கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் இது ஓகே ஈஸி தான், ஓகேவா? அப்ப ரெண்டு ஆண்டுனா நம்ம ரெண்டு ஸ்டெப்ல போடுவோம், அவ்வளவுதான், ஓகேவா? மூணு ஆண்டுனா மூணு முறை போடணும். அப்ப அந்த எட்டாயிரம் அசலுக்கு பாத்தீங்கன்னா ஓகேவா எவ்வளவு பர்சன்டேஜ்? பதினஞ்சு சதவீதம் கூட்டு வட்டி. அப்ப அதே பதினஞ்சு பை நூறு ஃபர்ஸ்ட் டைம் போட போறோம், ஓகேவா? அந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்ப இந்த எட் எண்பதால பதினஞ்சு பெருக்குங்க, ஓகேவா? அஞ்சு நாற்பதுக்கு ஜீரோ மீதி நாலு, ஓகேவா? ஓகேவா? அஞ்சு நாற்பது ஜீரோ நாலு, அப்ப ரெண்டு, அப்ப ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கிடைக்குது ஃபர்ஸ்ட் எடுத்தோம், ஓகேவா? அப்ப இந்த எட்டா இந்த அமௌண்ட்டையும் இதையும் கூட்டிக்கலாமா? கூட்டிங்கன்னா எட்டு ஒன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு போட போறோம், ஓகேவா? அந்த ஒன்பது அதை ஆட் பண்ணி தான் இங்க நம்ம போடணும். அப்ப திருப்பி என்னதான் பதினஞ்சு பை நூறு, ஓகேவா? நம்மள்ட்ட என்ன வட்டி வீதம் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே கீழே போட போறீங்க, ஓகேவா? அப்ப இந்த ரெண்டு ஜீரோக்கு அதே மேல இருக்கிற ரெண்டு ஜீரோவும் இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். இப்ப இந்த ஒன்பதாயிரத்து வெறும் தொண்ணூத்தி ரெண்டையும் பதினஞ்சையும் பெருக்குங்க, அதாவது தொண்ணூத்தி ரெண்டையும் பதினஞ்சையும் பெருக்க போறோம், ஓகேங்களா? அப்ப அஞ்சு ரெண்டு ஜீரோ நாற்பத்தாறு, அடுத்தது தொண்ணூத்தி ரெண்டு, ஓகேங்களா? அப்ப ஜீரோ எட்டு, அப்ப ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கிடைக்குது நமக்கு. என்ன கிடைக்குதுன்னா ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது. அப்ப நம்ம ரெண்டு வருஷம் போட்டு முடிச்சிட்டோம் இந்த கணக்குக்கு. ரெண்டு ஆண்டுக்கான கூட்டு வட்டி நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் நாலு மாசத்துக்கு கண்டுபிடிக்கணும், ஓகேவா? அப்ப ஒரு வருஷம்னா பன்னெண்டு மாசம், அந்த பன்னெண்டு மாசத்துல நாலு மாசம் மட்டும் தான் கேக்குறாங்க, ஓகேவா? அப்ப பன்னெண்டுல நாலு, ஓகே, பன்னெண்டுல நாலுனா எப்படி கேக்குறாங்கன்னா பாருங்க. அப்ப மூணில் ஒரு பங்கு தான் கேக்குறாங்க, மூணில் ஒரு பங்கு தான். ஏன்னா அது பாருங்க, அப்ப இந்த பன்னெண்டு எப்படி பிரிக்கிறோம்? இப்படிதான் பிரிக்கிறோம். நாலு மாசம் நாலு மாசம் நாலு மாசம் இப்படி மூணா பிரிச்சுக்கலாம். அப்ப மூணில் ஒரு பங்கு தான் இந்த நாலு, ஓகேவா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ஈஸியா வட்டி வீதம் பதினஞ்சு கொடுத்துருக்காங்கல்ல, அப்ப இதே அந்த மாதிரி மூணா பிரிச்சிருங்க. இதே மாதிரி மூணா பிரிச்சிங்கன்னா அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு வருமா? அப்ப அதுலயும் மூணுல ஒரு பங்கு தான் எடுத்துக்கணும். இங்க வருஷம் ஒரு வருஷமா எடுக்காம என்ன பண்றாங்கன்னா மூணில் ஒரு பங்கா வச்சிருக்காங்கல்ல பன்னெண்டு மாசத்துல, அதே மாதிரிதான் வட்டி வீதமும் நம்ம மூணில் ஒரு பங்கா எடுத்துக்கணும், அவ்வளவுதான். அப்ப பாத்தீங்கன்னா கவனிங்க, அப்ப ஆல்ரெடி ஒரு ஒன்பதாயிரத்தி இருநூறு இருக்கு, இதோ இருக்கு. அப்ப இந்த அமௌண்ட்டையும் இதை சேர்த்து தான் நம்ம இங்க போட போறோம், ஓகேவா? ஆட் பண்ணிக்கோங்க. அப்ப அப்ப இந்த ஒன்பது இரநூறு பிளஸ் அந்த ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது ஆட் பண்ணீங்கன்னா ஜீரோ எட்டு அஞ்சு பத்து, அப்ப பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பதுக்கு போட போறோம் ஈஸியா. பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பது பெருக்கல் பதினஞ்சு பை நூறு நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணக்கூடாது. பதினஞ்சுனா அப்புறம் மூணால கேன்சல் பண்ண வெறும் அஞ்சு பை நூறு தான் எடுத்துக்கணும், ஓகேவா? ஏன்னா பதினஞ்சை மூணா பிரிச்சிங்கன்னா அஞ்சு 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 தான் மூணா பிரிக்க முடியும். அப்ப பாருங்க அஞ்சு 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 மூணா பிரிச்சுன்னா அப்ப மூணில் ஒரு பங்கு வெறும் அஞ்சு மட்டும் எடுத்தா போதும். அப்ப அஞ்சு பை நூறு, ஓகேங்களா? அவங்க மாசம் எப்படி கொடுக்குறான்னு பார்த்து அதே மாதிரி எடுத்து ஈஸி தான். அப்ப இந்த ஒரு ஜீரோக்கு இந்த ஒரு ஜீரோ கேன்சல், ஓர் அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து, இந்த ரெண்டு இங்க கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணீங்கன்னா அப்ப என்ன வருது பாருங்க, அஞ்சு ரெண்டு பத்து, ரெண்டு ரெண்டு நாலு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு. புரியுதா பாருங்க. இதை நம்ம போடும்போது ஐநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபா கிடைக்குது. மொத்தமா ஆட் பண்ணுங்க, நமக்கு இந்த கணக்கினுடைய கூட்டு வட்டி கிடைச்சிரும், ஓகேங்களா? மொத்தமா ஆட் பண்ணீங்கன்னா இது ஐநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபா.
ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. ஓகேவா? ஆட் பண்ணீங்கன்னா ஒன்பது எட்டு ஒன்பது ஜீரோ மீதி ஒன்று ஆறு ஒன்பது பதினொன்றுக்கு ஒன்று, அப்போ மூவாயிரத்தி நூத்தி ஒன்பது ரூபா ஆன்சர், மூவாயிரத்தி நூத்தி ஒன்பது ரூபா. ஓகேங்களா? அப்ப ரெண்டு வருஷமும் மாதங்களும் சேர்த்து கொடுத்த ஒரு கூட்டு வட்டி கணக்கு முக்கியமா இதை பார்த்தோம்னா ஸ்கூல் புக் சம் கண்டிப்பா வரும். ஓகேங்களா? அடுத்த மாடல் பார்க்கலாம். இதுதான் இப்போ ரொம்ப முக்கியமான அரையாண்டு சம். ஓகேங்களா? அப்ப கூட்டு வட்டியிலே பாத்தீங்கன்னா அரையாண்டு அப்படின்னா என்னன்னு ஈஸியா போடலாம். ஓகேங்களா? அரையாண்டு காலாண்டு பார்த்துடலாம், அப்புறம் மடங்கு சம் பார்த்துடலாம். ரொம்ப முக்கியம். அரையாண்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டோம்ல முதல் கூட்டு வட்டி சம் எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் போட போறோம். ஓகேவா? இந்த சம்மும் அரையாண்டு, அடுத்த சம் அரையாண்டு போடுவோம். இந்த ரெண்டு சம்ல உங்களுக்கு புரிஞ்சிடும், ரொம்ப ஈஸி, எந்த ஒரு ஃபார்முலா எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் பாருங்க, அப்ப ரூபாய் எட்டாயிரத்துக்கு பத்து சதவீதம், அப்ப பத்து சதவீதம் ஆண்டு வட்டியில ஒரு வருஷத்துக்கு தான் பாருங்க, ஒரு ஆண்டுக்கு தான் கேட்கறாங்க. ஒரு இதுதான் முக்கியம். அப்ப இந்த கணக்குல எத்தனை வருஷம் அதையும் பாத்துக்கணும். ஓகேங்களா? அரையாண்டிற்கு ஒரு முறை, இது இந்த டேர்ம் பாருங்க, அரையாண்டிற்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டி என்னன்னு கேட்கறாங்க. ஓகேவா? கூட்டு வட்டி கேட்கறாங்க. அஸ் மொத்த தொகைன்னு கேட்டாங்கன்னா கிடைக்கிற கூட்டு வட்டியும் அசலையும் நம்ம சேர்த்துக்கணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்ப சிம்பிளா போறாங்களா? அப்ப அரையாண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டே ரெண்டு சேஞ்ச் பண்ணணும், ரெண்டே ரெண்டு மாற்றம் தான். ஓகேவா? என்னன்னா வட்டி வீதம் என்ன இருக்கு பாருங்க, வட்டி வீதம் என்ன கொடுத்திருக்காங்க, வட்டி வீதம் பத்து சதவீதம் கொடுத்திருக்காங்களா? அப்ப அதை பாதி ஆக்கிடணும். ஏன்னா அரையாண்டு அப்படின்னால பாதி ஆக்கிடுங்க. அப்ப ஆன்சர் நமக்கு அஞ்சுன்னு கிடைக்கும். ஓகேவா? அப்ப அஞ்சு சதவீதத்தை வச்சுதான் நீங்க கணக்கே முடிக்க போறீங்க. புரியுதா பாருங்க, வேற ஒண்ணுமே இல்லை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வட்டி வீதத்தை பாதி ஆக்கணும். முடிஞ்சிருச்சா? அவ்வளவுதான். ஓகேவா? இப்ப கணக்குல என்ன கொடுத்திருக்காங்க, ஒரு வருஷத்துக்கு தான் கேக்குறாங்க. அப்ப ஒரு வருஷத்துல ஓகேவா, அரை ஆண்டு அப்படின்னா ஆறு மாசம் அர்த்தம். ஓகேவா? அப்ப இந்த ஒன் இயர்ல எத்தனை ஆறு மாசம் இருக்கும்? ரெண்டு ஆறு மாசம் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு ஆறு மாசம் இருக்கும். அப்ப என் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண்டு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம ஒண்ணுன்னு போடாம நம்ம என்ன ரெண்டுன்னு வச்சுக்கணும், ஆண்டு வந்து ரெண்டுன்னு வச்சுக்கணும். ஓகேவா? எப்படின்னா அரையாண்டுக்கு தான் கணக்கிறதால ஆறு மாசம் தான் அரையாண்டு. ஓகேங்களா? அப்ப இந்த ஒன் இயர்ல எத்தனை பீரியட் இருக்கும்? ரெண்டு பீரியட் இருக்கும். அதனால நம்ம ரெண்டுன்னு எடுத்துக்கணும், வேற ஒண்ணுமே இல்லை, சேம் கணக்கு தான். ஓகேவா? முதல் ஸ்டெப் என்ன பாருங்க, பழைய மாப்ப எட்டாயிரத்துக்கு எட்டாயிரம் பத்து பர்சன்ட் எடுத்துக்க கூடாது, பத்து தான் நம்ம அஞ்சா மாத்தியாச்சு. அப்ப என்ன பண்ணும்? அஞ்சு பை நூறு, அவ்வளவுதான். அதே மாடல் தான். ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்ப எண்பது அஞ்சால பேர் என்ன கிடைக்கும்? நானூறுன்னு கிடைக்கும். நமக்கு என்ன கிடைக்கும்? நானூறுன்னு கிடைக்குது. அப்ப இந்த எட்டாயிரத்தை நானூறு கூட்டிங்கன்னா எட்டாயிரத்தி நானூறு. ஓகேவா? அப்படி கூட்டிங்க போடணும், அதே ஃபைவ் பை ஹண்ட்ரட் தான். ஓகேவா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். எண்பத்தி நாலு அஞ்சு பெருக்குங்க, அஞ்சு நாலு ஜீரோ மீது ரெண்டு, உம் அப்போ அப்போ நானூத்தி ஓகேவா? அப்போ கூட்டினீங்கன்னா எவ்வளோ கிடைக்குது? எட்நூத்தி இருபது ரூபா தான் ஆன்சர். அப்போ கூட்டினீங்கன்னா, ஏன்னா ரெண்டு பீரியட் மட்டும் போட்டா போதும். ஓகேவா? ரெண்டு, ஏன்னா கொஸ்டின் ஒரு ஆண்டு தான் கேட்டிருந்தாலும் அரையாண்டுன்றதுனால ஒரு வருஷத்துல ரெண்டு ஆறு மாசம் இருக்கிறதுல நம்ம ரெண்டு பீரியட், இந்த ஒரு பீரியட். ஓகேவா? அதே அப்ப டூ இயர்ஸ் மாதிரி போட்டாலே போதும். அப்ப ஆன்சர் எட்நூத்தி இருபது ரூபாய். இந்த கணக்கோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி இருபது ரூபா. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியானது. பர்சன்டேஜை பாதி ஆக்கிடுங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இங்க கொஸ்டின்ல ஒரு ஆண்டுக்கு கேட்டாங்கன்னா அதுல எத்தனை ஆறு மாசம் இருக்கும்? ரெண்டு ஆறு மாசம் இருக்குமா? அப்ப ரெண்டு முறை போடணும். ஒருவேளை இதே கணக்குல ஒரு ஆண்டுக்கு பதிலு ஓகேவா ஒன்றரை வருஷம், இப்படி ஒன்றரை வருஷத்துக்கு கேட்டிருந்தாங்கன்னா, அதை பாருங்க, ஒன்றரை வருஷத்துக்கு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம மூணு முறை போடணும். ஏன்னா அதுல மூணு ஆறு மாசம் இருக்குல்ல, ஒன்றரை வருஷம்னா அப்ப நம்ம மூணு பீரியட்ல போடணும். சேம் மெத்தட் ஃபர்ஸ்ட் கணக்கு மாதிரி தான் போட்டிருக்கோம். அரையாண்டுல இன்னொரு சம் பார்த்துடலாம்.
இப்ப அதே அரையாண்டு சம் தான் அடுத்த சம். ஓகேங்களா? ஐயாயிரத்துக்கு நாலு சதவீத வட்டி விகிதத்துல ஒன்றரை ஆண்டுக்கு. ஓகேங்களா? இதுதான் முக்கியம். அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி, இந்த வார்த்தை வந்தாதான் இது அரையாண்டு சம். ஓகேவா? அப்ப எத்தனை வருஷத்துக்கு கேட்கறாங்க பாத்தீங்கன்னா ஒன்றரை ஆண்டுகளுக்கு. அப்படின்னா ஒன்றரை ஆண்டுகளுக்கு கேட்கறாங்க. அப்ப அரையாண்டு சம்னாலே நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா வட்டி வீதத்தை பாதி ஆக்கணும். அப்ப நாலு பர்சன்ட் கொடுத்துருக்காங்களா, அதுல பாதி ஆக்கிட்டீங்கன்னா ரெண்டு பர்சன்ட். ஓகேவா? இதை வச்சுதான் கணக்கு போட போறீங்க. இதை மறந்துடணும், அவ்வளவுதான். இதை விட்டுறணும். ஓகே, இதை விட்டுட்டு இதை வச்சு தான் கணக்கு போடணும். அது ஒண்ணு. அதுக்கப்புறம் எத்தனை வருஷத்துக்கு கேக்குறாங்க? ஒன்றரை ஆண்டுக்கு. ஓகேவா? ஒன்றரை. அப்ப பாத்தீங்கன்னா ஒன்றரை ஆண்டு. அப்ப இல்லையா, அப்ப அரையாண்டு சம் தானே. அப்ப அரையாண்டுனா ஆறு மாசம் ஆறு மாசம் கணக்கு. அப்ப ஒன்றரை வருஷத்துல கிட்டத்தட்ட மூணு ஆறு மாசம் இருக்கும். ஓகேவா? மூணு ஆறு மாசம். அப்ப நம்ம கணக்கு மூணு முறை போடணும். த்ரீ இயர்ஸ் மாதிரி போட போறோம், அவ்வளவுதான். ஓகேங்களா? வேற ஒண்ணுமே இல்ல. அப்ப ஃபர்ஸ்ட் பாருங்க ஐயாயிரம். ஓகேவா? அப்ப அந்த ஐயாயிரத்தை எடுத்துக்கிட்டோம். ஆஹ் வட்டி வீதம் இதை தான் பார்க்கணும். இந்த கணக்கு இந்த நாலு பார்க்கவே கூடாது. ஓகேவா? ஏன்னா பாதி ஆக்கியாச்சு. ஓகேவா? அப்ப டூ பை ஹண்ட்ரட். ஓகேவா? ஈஸியா இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்ப ரெண்டாவது பேருக்குனீங்கன்னா ரெண்டு ஐம்பது நூறு ரூபாய் கிடைக்குது ஃபர்ஸ்ட். அப்ப ஆல்ரெடி ஒரு ஐயாயிரம் இதை அப்படி ஆட் பண்ணி அப்ப ஐயாயிரத்தி நூறு ரூபான்னு மாத்தி எழுதுறீங்க. ஓகேவா? எழுதிட்டு அதே டூ பை ஹண்ட்ரட் தான். அப்ப இந்த two zero two zero cancel. ரெண்டாவது பேருக்குன்னா எவ்வளவு கிடைக்குது பாருங்க, ரெண்டு ரூபாய் ரெண்டு அஞ்சு பத்து. அப்ப நூத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்குது. ஓகேவா? நம்ம மூணாவது முறையும் போட்டு தான் ஆகணும். ஓகேனா ஒன்றரை வருஷம், ஒன்றரை வருஷத்துல மூணு ஆறு மாசம் இருக்கும். அதனால ஓகேங்களா? இப்ப பாருங்க ஐயாயிரத்தி நூறு ரூபாய் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்ப ஐயாயிரத்தி இருநூத்தி ரெண்டு ரூபா ஆகுது. நூறு கூட ஆட் பண்ணி அப்ப திருப்பி அதே என்னதான் டூ பை ஹண்ட்ரட் தான் போட போறீங்க. இதை அடிச்சிட்டு இருக்காதீங்க, ரொம்ப டைம் ஆகும். அப்ப என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் மேல பெருக்கிடுங்க. பெருக்கிட்டு புள்ளி வச்சிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மேல பெருக்கிட்டு புள்ளி வைக்கலாம், ஈஸியா தான் இருக்கும். ஓகே, எப்படின்னா ரெண்டு ரெண்டு நாலு. ஓகேவா? மேல ஃபுல்லா பேர் ரெண்டு ரெண்டு நாலு, அடுத்து ஒரு ஜீரோ. ஓகேவா? அடுத்து திருப்பி ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு அஞ்சு பத்து. ஓகேவா? நான் மேல ஃபுல்லா டூவால பெருக்கிட்டு இந்த கீழே நூறு இருக்குல்ல, நூறு அல்லது அப்ப ரெண்டு ஜீரோ புள்ளி வச்சீங்கன்னா டூ டிஜிட் இங்க புள்ளி வச்சிட்டோம், அவ்வளவுதான். அப்ப நூத்தி நாலு ரூபாய் புள்ளி நாலு பைசா. ஓகேவா? முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன பண்ண ஆட் பண்ணுங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா எவ்வளவு, நூறு இரநூறு முந்நூறு முன்னூத்தி ஆறு ரூபாய் புள்ளி நாலு பைசா. இந்த கணக்குல பாத்தீங்கன்னா முன்னூத்தி ஆறு ரூபா புள்ளி நாலு பைசா தான் இந்த கணக்குடைய ஆன்சர். ஓகேவா? ரொம்ப ஈஸியான கணக்கு. அரையாண்டுனா எவ்வளவுதான், எந்த ஒரு ஃபார்முலா எதுவுமே தேவையில்ல. ஓகேவா? ரெண்டு நம்ம அடுத்து காலாண்டுல ஒரு ரெண்டு சம் பார்த்துடலாம். இப்ப காலாண்டு. ஓகேங்களா? அப்ப ரூபாய் பதினாறாயிரத்துக்கு இருபது சதவீத வட்டி வீதத்தில் ஒன்பது மாதங்களுக்கு காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டி காண்க. ஓகேவா? இது ரொம்ப முக்கியமானதான், எல்லாம் ஸ்கூல் புக் சம் தான். அப்ப நம்மள்ட்ட கொடுத்துக்கிற அசல் பதினாறாயிரம். ஓகேங்களா? வட்டி வீதம் இருபது சதவீதம். நம்ம அரையாண்டுன்னு பார்க்கும்பொழுது வட்டி வீதத்தை ரெண்டால டிவைட் பண்ணோமா? அப்ப காலாண்டுன்னு சொல்லும் பொழுது ஃபர்ஸ்ட் வட்டி வீதம் பாருங்க. அப்ப மாத்திரை எல்லாத்தையும். அப்ப வட்டி வீதம் இருபதுனா நாலால டிவைட் பண்ணுவோம், அவ்வளவுதான் வித்தியாசம். ஓகேங்களா? அரையாண்டுனா ரெண்டு பாதி ஆக்கிடணும், காலாண்டுன்னு சமம் தான் நாலால டிவைட் பண்ணுவோம். அப்ப அடிச்சால வருது அஞ்சு பர்சன்ட். ஓகேவா? அஞ்சு பர்சன்ட் வச்சுட்டு தான் கணக்கு போட போறோம். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்ப நம்ம எத்தனை முறை போட போறோம் அப்படின்றத பார்க்கலாமா? கொஸ்டின் பாருங்க, ஒன்பது மாதங்களுக்கு தான் நம்மள கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகேவா? ஒன்பது மாதங்களுக்கு மட்டும். ஓகேங்களா? அப்ப காலாண்டுனா என்னது? அரையாண்டுனா ஆறு மாசம், அரையாண்டுனா ஆறு மாசம் அர்த்தம். காலாண்டுனா மூணே மாசம் தான். ஓகேவா? காலாண்டுனா மூணு மாசம். அப்ப இதுல எத்தனை மூணு மாசம் இருக்கு பாருங்க. கொஸ்டின்ல கொடுத்தது ஒன்பது மாசத்துக்கு கேக்குறாங்க. இதுல எத்தனை மூணு மாசம் இருக்குன்னா மூணு மூணு மாசம் இருக்கும். த்ரீ த்ரீ தான் நைன். அப்ப நம்ம மூணு முறை போடணும். இது த்ரீ இயர்ஸ் மாதிரி போடணும், அவ்வளவுதான். ஓகேவா? ஒரு இதே கணக்குல ஆறு மாதங்களுக்கும் கேட்டிருந்தாங்கன்னா இதே கணக்குல ஆறு மாதங்களுக்குன்னு கேட்டிருந்தாங்கன்னா அப்ப ஆறு மாசம்னா எத்தனை மூணு மாசம் இருக்கும்? ஏன்னா காலாண்டுனாலே மூணு மாசம் தான். ஓகேங்களா? அப்ப ஆறு மாசம் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம ரெண்டு முறை போட்டா போதும். ஏன்னா ரெண்டு மூணு தானே அதுல இருக்கும். இப்போ ஒன்பது மாதங்கள் கேட்கும்போது த்ரீ டைம்ஸ் போட போறோம், அவ்வளவுதான். ஓகேவா? அப்ப இதெல்லாம் மறந்துடணும். அப்ப இருபதுன்னு எடுக்காம நம்ம அஞ்சுன்னு தான் எடுக்கணும். ஓகேங்களா? ஏன்னா வட்டி வீதத்தை நாலால வகுத்தரணும். அப்ப பாருங்க, அப்ப பதினாறாயிரம் கொடுத்துருக்காங்க. பெருக்கல் வட்டி வீதம் என்னது? அப்ப அஞ்சு பை நூறு இதுதான் ஃபர்ஸ்ட் போடுறோம். ஓகேங்களா? இதை மறந்துடணும், இதுதான் நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? Two zero two zero cancel. அப்ப அஞ்சால பெருங்க எவ்வளவு பாருங்க. இப்ப அஞ்சால பெருக்குனா ஐயாறு முப்பதுக்கு ஜீரோ, மீதி மூணு, அப்ப எட்டு. ஓகேவா? எண்பதுன்னு கிடைக்குது ஃபர்ஸ்ட். அப்ப பதினாறாயிரம் பதினாறாயிரம் ஓகேவா? பதினாறாயிரத்தி அப்ப எண்பதா? கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஆஹ் எட்நூறுன்னு வரணும். ஏன்னா அஞ்சு நூத்தி அறுபது, நூத்தி அறுபது அப்படின்னா அப்ப எட்நூறுன்னு கிடைக்கும். அப்ப பதினாறாயிரத்தி எட்நூறு இந்த அமௌண்ட் கூட இதை நம்ம சேர்த்து சேர்த்து தான் போடுறோம். அப்ப பதினாறாயிரத்தி எட்நூறு கூட திருப்பினா அது அதே அஞ்சு பை நூறு. ஓகேவா? அப்ப ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல், திருப்பி பெருக்குங்க. அஞ்சு எட்டு நாற்பதுக்கு ஜீரோ, மீதி நாலு, அஞ்சாறு முப்பது, முப்பத்தி நாலுக்கு நாலு, மீதி மூணு, அப்ப எட்டு, எட்நூத்தி நாற்பது. ஓகேவா? அப்ப நம்ம மூணாவது முறையும் போடணும். ஏன்னா ஒன்பது மாதம் கேட்கும்போது மூணு மூணு மாசம் ஆள். ஓகேவா? அதனால தான் போடுறோம். அப்ப பதினாறாயிரத்தி எட்நூறு கூட இந்த அமௌண்ட்டை ஆட் பண்ணி தான் இங்க நம்ம போட போறோம். ஓகேங்களா? அப்ப எவ்வளவு வருது பாருங்க, பதினாறாயிரத்தி எட்நூறு கூட இந்த எட்நூத்தி எட்நூத்தி நாற்பது ஆட் பண்ணுங்க. அப்ப பதினேழாயிரத்தி அறுநூத்தி நாற்பது. அப்ப எவ்வளவு போட போறீங்கன்னா பதினேழாயிரத்தி அறுநூத்தி நாற்பது பெருக்கல் அஞ்சு பை நூறு. நீங்களே போட்டுக்கலாம், ஏன்னா மாடல் சேம் மாடல் தான். ஓகேங்களா? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் அடிச்சிங்கன்னா ரெண்டு அஞ்சு பத்து. ஓகேவா? டூ ஆல் டிவைட் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா அப்போ எவ்வளோ வருது பாருங்க, எட்டு ரெண்டு பதினாறு, திருப்பி எட்டு ரெண்டு பதினாறு, ரெண்டு ரெண்டு நாலு, அவ்வளோதான். இந்த மூணுத்தையும் ஆட் பண்ணால் நமக்கு மொத்த கூட்டு வட்டி கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா கிடைக்குது இதில். ஓகேங்களா? அவ்வளோதான் ஆன்சர். அப்போ இந்த கணக்குடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி கூட்டு வட்டி மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய். ஒருவேளை மொத்த தொகைன்னு கேட்டாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு கூட கணக்கில் கொடுக்கிற அசல் பதினாறாமா அது கூட ஆட் பண்ணிக்கணும். அதுதான் மொத்த தொகை. மொத்த தொகைனா கிடைக்கிற வட்டியையும் அசலையும் சேர்த்துக்கணும். ஓகேவா? நம்ம எல்லாத்துலையும் கூட்டு வட்டி தான் போட்டுட்டு இருக்கோம். ஓகேவா? அப்ப காலாண்டுனா நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் வட்டி வீதத்தை நாலால டிவைட் பண்ணணும். என்ன எவ்வளவு கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ப இதுல எத்தனை மூணு மாசம் இருக்குன்னு பார்க்கணும். ஓகேவா? காலாண்டுனா மூணு மாசம், அரையாண்டுனா எத்தனை ஆறு மாசம் இருக்குன்னு செக் பண்ணணும், அவ்வளவுதான். அப்ப இந்த மூணு மூணு மாசம் இருக்கு, அப்ப மூணு பீரியட் நம்ம போட போறோம். ஒருவேளை ஆறு மாசம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, இங்க ஆறு மாசம் கேட்டிருந்தாங்கன்னா ஆறுல ரெண்டே ரெண்டு மூணு தான் இருக்கும். அப்ப டூ டைம்ஸ் போட்டா போதும். ஓகேங்களா?